திருப்பூரில் சாய கழிவுநீர் சுத்திகரிப்பிற்கு பிறகு உருவாகும் திடப்பொருட்கள் இரண்டு லட்சம் மெட்ரிக் டன் அளவிற்கு தேக்கமடைந்துள்ளதால் நொய்யல் ஆறு மாசடைந்து வருகிறது. சாய கழிவுகளை அகற்றுவதற்கு மாற்று தொழில்நுட்பங்களை ஆராயாமல் விளம்பர திமுக அரசு வேடிக்கை பார்த்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
திருப்பூர் மாவட்டத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட சாயப்பட்டறைகள் இயங்கி வருகிறது. பின்னலாடை தொழிலில் முதுகெலும்பாக சாயமிடும் தொழில் முக்கிய பங்காற்றி வருகிறது. ஒரு கிலோ துணியை சாயமிடுவதற்கு அறுபது லிட்டர் தண்ணீர் தேவைப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த சாயப்பட்டறைகளிலிருந்து வெளியேறும் சாயக்கழிவுகள் பதினெட்டு பொது சாயக்கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம் மூலம் பெறப்பட்டு பூஜ்ஜிய சதவீதம் வெளியேற்றம் என்கிற முறையில் சுத்திகரிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் சுத்திகரிப்பிற்கு பிறகு உருவாகும் சிலட் சேற்றை அகற்றுவது பெரிய பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. திடப்பொருட்கள், நிறம், கரிம அசுத்தங்கள் போன்றவற்றை நீக்கிய பின்னர் மிக்சர் சால்ட் டன் கணக்கில் தேக்கமடைந்துள்ளது. கழிவுநீர் சுத்திகரிப்பிற்கு பிறகு உருவாகும் மிக்சட் சால்ட் மிகவும் நச்சுத்தன்மை வாய்ந்தது என்றும் மீண்டும் பயன்படுத்த முடியாத இந்த அபாயகரமான மிக்சட் சால்ட் திருப்பூரில் இரண்டு லட்சம் மெட்ரிக் டன் அளவிற்கு சாய தொழிற்சாலைகளில் குவியல் குவியலாக அடுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். மழைக்காலங்களில் இந்த சாய திடக்கழிவு சிலஜ் மீது மழைநீர் பட்டு நிலத்தில் விழுந்து நிலத்தடி நீர் பாதிக்கும் அபாயம் உள்ளதாகவும் ஏற்கனவே காசிப்பாளையம், பொங்குபாளையம் உள்ளிட்ட பல இடங்களில் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டு விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்துள்ளனர்.
கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோட்டிலே இருக்கின்ற நொய்யல் படுகையிலே இருக்கின்ற விவசாய மக்கள் விவசாயம் செய்ய முடியாது மிகப்பெரிய கடுமையான ஒரு சீரழிவுக்கு அபாய சூழ்நிலையை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டுதான் இருக்கின்றோம். என்னத்தை தான் சொல்றதுன்னு தெரியல, அத்தனை விஷமா சாப்பிட்டு இருக்கிறோம். எனவே மத்திய மாநில அரசுகள் இது குறித்து பல்வேறு தொழில்நுட்பங்கள், பல்வேறு தொலைநோக்கு சிந்தனையோடு இன்று வளர்ந்து வரும் இந்தியாவில் இதுபோன்ற ஒரு சூழ்நிலையை நம்மளுடைய கொங்கு மண்டலத்தில் நிலவுவது என்பது வருத்தத்துக்குரிய ஒரு நிகழ்வாக இருக்கின்றது.
சாயக்கழிவு நீரை சுத்திகரிக்காமல் சட்டத்திற்கு புறம்பாக செயல்படக்கூடிய சாய ஆலைகள் பல இடங்களில் கழிவு நீரை நொய்யலாற்றில் கலந்து விடுவதால் ரசாயன கழிவுகளால் நொய்யலாறு மாசடைவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுவரை இந்த கழிவுகளை அகற்றுவதற்கு மாற்று தொழில்நுட்பங்களை ஆராயாமல் விளம்பர திமுக அரசு வேடிக்கை பார்த்து வருவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன்னுக்கு மேலே இந்த சாயக்கழிவுலேருந்து வந்து கழிவு உற்பத்தி ஆகி அதை வந்து முறையாக வந்து அப்புறப்படுத்துறதுக்கு தெரியாமல், தகுதி இல்லாமல், திராணி இல்லாமல் இன்னைக்கு இந்த நிர்வாகம் வந்து இதை வந்து மூடி மறைப்பதற்கான வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்களே தவிர இதை வந்து சரிப்படுத்துறதுக்கு எந்த ஒரு தொழில்நுட்பத்தையும் முன்னெடுப்பதற்கு தயாராக இல்லை.
ஏற்றுமதி நிறுவனங்கள் தொடர்ந்து நாங்கள் வந்து சாயக்கழிவுகள்லாம் வந்து ஜீரோ டிஸ்சார்ஜுக்கு வந்து உருவாக்கிட்டோம், தொழில்நுட்பத்தை கொண்டு வந்துட்டோம் சொல்கிறாங்க. எங்கே செஞ்சுருக்கிறீங்க, எவ்வளோ பண்ணியிருக்கிறீங்க? அப்போ நல்லாத்துல என்ன ஓடிட்டு இருக்கு, நொய்யல்ல என்ன ஓடிட்டு இருக்கு? அப்போ இதையெல்லாம் வந்து யார் சரிப்படுத்துறது? இப்போ இங்கே நடக்கிறதெல்லாம் பொய்யா? எதற்கு இந்த மோசமான மோசடியான வேலையை செய்யணும் அப்படின்றதான் வந்து இங்கே தோணிட்டு இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகமாகட்டும், இங்கே ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய திமுக கட்சியாகட்டும், தொடர்ந்து இந்த திருப்பூரினுடைய சூழ்நிலையை மூடி மறைப்பதற்கான ஒரு முயற்சியில தான் ஈடுபடுறாங்க. விவசாயிகள் நல்லா இருக்கிறதுன்னு சொல்றதெல்லாம் பொய். இங்கே வந்து தண்ணியை நாங்கள்லாம் சுத்தம் பண்ணி சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறதும் பொய். இங்கே வந்து நீங்கள் என்ன தொழில்நுட்பத்தை அடாப்ட் பண்ணி இந்த பிரச்சனையை சரி பண்ணியிருக்கிறீங்க, எவ்வளோ விவசாயிகள் வந்து சரியாக இருக்கிறாங்க, இங்கே நிலத்தடி நீர் எவ்வளோ சரியாக இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து பெரிய ஒரு கேள்வி எழுது.
விவசாய அமைப்புகளும் சமூக ஆர்வலர்களும் தொடர்ந்து நொய்யலாறு வீணாகி வருவதாக குற்றம் சாட்டி வரும் நிலையில் தற்போது தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொது நிறுவனங்கள் குழு உறுப்பினர்களும் அதிருப்தியை வெளிப்படுத்தியிருப்பது விளம்பர திமுக அரசின் கையாலாகாத தனத்தை வெட்ட வெளிச்சமாக்கியுள்ளது.